ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஆற்காடு குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை தான் இருக்குது. வாங்க விநாயகரை கும்பிட்டுட்டு நம்ம உள்ளே போகலாம். விநாயகரை கும்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லிங்கம் இருக்குது. இந்த லிங்கத்தையும் கும்பிட்டுட்டு உள்ளே போகலாம். இப்போ வாங்க கோவிலுக்கு மேலே போகலாம். குளிர்ச்சி லிங்கேஸ்வரர் நான்கு திசையிலும் நந்தி சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இங்கே 27 நட்சத்திர லிங்கமும் இருக்குது. இந்த லிங்கத்தின் பெயர் தான் ஈசான்ய லிங்கம். இந்த லிங்கத்திற்கு நான்கு திசையும் சிவன் முகம் அமைந்துள்ளது. 12 ராசிக்கான லிங்கம் அமைக்கப்பட்டுள்ளது. 9 நவகிரக லிங்கமும் இருக்குது. இந்த சிவன் கோயிலில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கையாலேயே சிவனுக்கு அபிஷேகம் பண்ணலாம். வாங்க குளிர்ச்சி லிங்கேஸ்வரரை பார்க்கலாம். இந்த குளிர்ச்சி லிங்கம் எத்தனை அடின்னு பார்த்தீங்கன்னா 9.75 அடி.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம்.
பழமையை தேடி பயணம் தொடரும்.